அதன் மூலமாக நிறைய உற்சாகங்கள் உங்களது வாழ்வில் இன்றைய தினம் அமையும். உங்களது திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நல்லது அப்படின்றத பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறு விடாம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனல் வீடியோக்களை இப்போதான் நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாத பிறப்புங்க. ஆங்கில மாதம் பிறக்குது. முதல் நாள் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் லட்சுமி தேவி வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சஷ்டி தினம். ஸோ முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு தடைகளை நீக்கக்கூடிய வகையில் காரியங்களை வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நல்ல உபாயத்தை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் குரு பகவான் ராசி அதிபதியானவர் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார், வலுவாக இருக்கிறார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் சந்திர பகவானும் குரு பார்வையை பெறுகிறார். ஐந்து குடைய சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பார்வை பெறுவது மிகப்பெரிய யோகங்க. மேலும் செவ்வாயும் சந்திரனும் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே நமது மீனராசி அன்பர்களுக்கு இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது டேலண்ட் முழுவதும் வெளிப்படக்கூடிய வகையில் உங்களது திறமைகளை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. இந்த தினம் இறை வழிபாடு மூலமாக உங்களது திறமைகளை நீங்கள் இன்னும் சிறப்பாக வெளிக்கொணர முடியும். உங்களது ஏரியாவில் எந்த விதமான ஒரு அம்மன் கோயில் இருந்தாலும் சரி, இந்த தினம் நீங்கள் போய் வழிபட்டு வாருங்கள் நண்பர்களே. துர்கா தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி என எந்த வழிபாட்டையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் உங்களது டேலண்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி மற்றவங்களை காட்டி நீங்கள் அசத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது திறமைக்கேற்ப அங்கீகாரம் ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்ததுன்னா இன்றைய தினம் கண்டிப்பாக அது கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் கண்டிப்பாக உற்சாகமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இந்த தினம் நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்கனாலும் சரி, சில திறமையானவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உங்களோட பிளானை வந்து சிறப்பாக செயல்படுத்த அதை வெற்றியை மாற்றித்தர கண்டிப்பாக உதவி செய்வார்கள். எனவே இன்றைய தினம் உங்களது திட்டங்கள் வெற்றி பெறும். அதற்கான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏதாவது ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை பார்த்து ப்ரமோஷன்ஸ் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக ஏதாவது பஞ்சாயத்துக்கள் அல்லது கோர்ட்ல இருந்து கேஸோ நிலுவையில பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா அதுல நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக எதை கட்டாயம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் உங்களது பணம் வந்து எங்க செலவாகுது அப்படின்றத நீங்க ஆராய வேண்டியதும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு தருவதாக அமைந்து உங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்னைக்கு எங்க உங்க பணம் வந்து செலவாகுது, எங்க பானையில ஓட்டை இருக்கு அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா வருங்காலத்துல உங்களுக்கு நிதி சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அதீதமான உற்சாகமாக காணப்படுவீங்க. மேலும் அதிகமான சக்திசாலியாக இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களது டென்ஷன்ஸ் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் போதுமான நேரம் செலவிட முடியாமல் அல்லது அவரை பார்க்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது அன்புக்குரியவர் இல்லாமல் நேரத்தை கடத்துறது உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஒரு பஞ்சாயத்துகளிலும் சமாதானப்படுத்த எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்களுக்கோ காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் நன்மைகள் தரக்கூடிய வகையில் நட்சத்திரங்கள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அது வேடிக்கையாக வினோதமாக உங்களுக்கு நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களது அன்புக்குரியவர்கள் உங்களிடம் ஒன்றாக இணைவதற்கு சில பயணங்கள் உறுதுணையாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது உங்களுக்கு பயணங்கள் மூலமாக சில ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு தென்படுது. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று, உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன்கள் நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே சுட சுட கிடைக்கும். ஸோ நம்ம தினசரி வீடியோக்களை நீங்கள் மொபைல் மூலமாக உட்கார்ந்த இடத்துலயே பார்த்துக்க முடியும். அதன் மூலமாக நம்ம இந்த வீடியோவை நீங்கள் தினசரி பார்க்கறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. இதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அது இருக்குங்க. அதை மறக்காமல் நீங்கள் செய்து விடுங்கள் நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களது ஆதரவை கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினம் நீங்கள் பொன் நிறத்தை பயன்படுத்துவது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கோல்டன் கலரை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு உங்களுக்கு நம்பர் இரண்டு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க செயல்பாடுகள்ல ஏதாவது குழப்பங்கள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் நீங்கி மன தெளிவு மற்றும் மிக விரைவான காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் கால்நடை சார்ந்த விஷயங்கள்ல தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல சக ஊழியர்கள் மூலமாக அனுகூலமான நல்ல சூழ்நிலைகள் உண்டு. உங்களது திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது அலுவலக பணிகள் இருக்கு. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஆதாயமான நாளாக உங்கள் அலுவலக பணிகள் இன்னைக்கு அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. ஒற்றுமை குடும்பத்தில் இன்னைக்கு அதிகரிக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்து மகிழக்கூடிய வகையில் உங்களுக்கு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால நீண்ட நாள் ஏக்கங்கள் அதன் மூலமாக குறைந்து உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் போதுமான நேரம் செலவிடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவானாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தாராளமாக தெரியப்படுத்தலாம். மேலும் நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா தினசரி நமது நோட்டிஃபிகேஷன்கள் வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரதுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக அமையுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.